இந்தப்பா அந்த முந்திரி பழம் மூக்கென்ட்ட போய் கொடுத்துரு. இனிமேலு பாண்டியன் வேலைக்கு வரமாட்டான். இந்த ஆபீஸ்க்கு எனக்கு இத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆளை விடுங்கடா சாமி.
என்னடா ஆச்சு இப்ப?
என்ன ஆச்சா? நீ ஒரு ஆளுன்னு நம்பி உன்கிட்ட வந்து வேலை கேட்டான், நீ என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு நல்ல வேலையா வாங்கி கொடுத்துருக்கணும், இல்லைன்னா வேலை வாங்கி தர முடியாதுடா நாயே அப்படின்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், அவன் பேசாம போயிருந்திருப்பேன். அதை விட்டு புட்டு நீ ஜால்ரா போடுற இடத்துல கூட ஆள் பத்தலைன்னு சொல்லி என்னையும் சேர்த்து கோர்த்து விட்டு மனுஷன் வேலை பண்ணாங்க.
ஏன்டா அப்படிலாம் பேசுற? கொஞ்ச நாள்ல பழகிரும்டா.
எப்படி பேசணும்ப்பா? நீ இங்க அடிமையா வேலை பார்க்குற மாதிரி என்னையும் கொத்தடிமையா வேலை பார்க்க சொல்றியா? அதெல்லாம் முடியாது.
கொஞ்ச நாள்ல அதுவே பழகிரும்டா.
எப்படி பழகும்? காலையில நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டு பாண்டியராஜன் கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, சாயந்தரம் நான் தூங்குறதுக்கு அப்புறம் ஃபோன் போட்டு பாண்டியராஜன் கிளைண்ட் மீட்டிங் இருக்கு. வாங்குற சம்பளத்துக்கு எவ்வளவு நேரம்பா வேலை பார்க்கணும்? அதெல்லாம் முடியாது. எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கும் எனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கும் நான்லாம் எங்க போனாலும் பொழைச்சிக்குவேன். வரட்டா?
நீ ஏன் மூணு மாசம் தான்டா வேலை பார்த்துருக்க?
வேலைக்கு போறேன், இல்ல வீட்டுல கால் மேல கால் போட்டு கூட படுத்து கிடக்கேன். எவனும் என்னைய பத்தி கவலைப்பட வேணாம். வரேன்.
A few moments later.
Kishore, நான் கோவப்பட்டு சொன்னது எதையும் நீ சார்கிட்ட சொல்லலையே.
ஆ ஏன்பா?
இந்த பஜாஜில் போன வாரம் தான் ஒரு புது ஃபோன் வாங்கினேன். நான் ஃபர்ஸ்ட் இஎம்ஐ கூட கெட்டலை, வீட்டு வாடகை இன்னும் கொடுக்கல. அந்த ஐடி கார்டை கொஞ்சம் கூட நான் பேசினதையும் மனசுல வச்சுக்காத, சார்கிட்ட சொல்லிடாத. லஞ்ச் டைம் முடிய போகுது, நான் ஆஃபீஸ் போறேன், நீ பின்னாடி.
பணங்காச கண்டு விட்ட புலி கூட புல்ல தின்னும் கலிகாலமாச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி.